என் ஹீரோ ஏசப்பாங்க. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார்னு ஹீரோ என்ட்ரி அடிச்சு விசிலு கிளாப் பறக்கணும். அவரை கொண்டாட வந்திருக்கிறோம். அவரை துக்கம் விசாரிக்க வந்தீங்களா? அவரை கொண்டாட வந்தீங்களா? பக்கத்தில் பக்கம் வந்து சிரிங்களேன், என்ன ஆகிப்போச்சு, ஏன் ஊன்னு உட்காந்துனுங்கிற? இயேசு உயிரோட ஏஞ்சிட்டாரு, என்ன உனக்கு பிரச்சனை? ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டேன், எத்தனை பேர் நம்புறீங்க இயேசு உயிரோட ஏஞ்சிட்டாங்க? எல்லாரும் கை தூக்குங்க. இப்போ இங்கே எத்தனை பேர் பாவிகளா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன பண்ணுங்க கையை. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? இப்போ நான் எப்படி வசனத்தை சொல்றேன், கிறிஸ்து எழுந்ததினால் உங்கள் விசுவாசத்திற்கு பலன் உண்டு, நீங்கள் உங்கள் பாவங்களில் இல்லை. நான் சொல்றது புரியுதுங்க? கிறிஸ்து எழுந்தராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். அப்படின்னா இப்ப கிறிஸ்து எழுந்ததினாலே என் விசுவாசத்திற்கு பலன் உண்டு, நான் என் பாவத்தில் இல்லை. பாவியான மனுஷன் என் மேல இரக்கமா இருங்கன்னு சொல்றது வந்து தாழ்மைன்னு நினைக்கிறீங்க. அப்படி சொல்லி உங்களே அறியாம என்ன சொல்றீங்கன்னா, இயேசுன்னு உயிரோட ஏந்திக்கலன்னு நீங்க சொல்ற.